எப்படி கேட்டிருக்க?
படிச்சு என்ன பண்ண போற? படிப்பு தேவையே இல்லை.
நம்மளே பேசிட்டு இருக்க கூடாதுல, அதை பத்தி பட்டிமன்றத்தின் மூலம் பேச வருகிறார்கள் நம் பள்ளி பேச்சாளர்கள்.
என்ன அதே முடிவு சொல்றாங்கன்னு பாப்போம்.
அப்படியே எல்லா பேரும் லைட்டாக போகிறேங்க பாருங்க.
உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா. உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, முடமான மகனை நடமாட வைத்த கடல் மீது தவித்த கப்பலை காத்த, முடமான மகனை நடமாட வைத்த கடல் மீது தவித்த கப்பலை காத்த, பால் கொண்ட கலசம் பொங்கிடச் செய்தார், பொருள் கொண்ட சீமான் உன் பாதம் சேர்த்தாய், பொருள் கொண்ட சீமான் உன் பாதம் சேர்த்தாய். உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா. எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றி மூத்த குடி என் தமிழ் அன்னையை வணங்கி, இம்முப்பெரு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் எம் பள்ளி தாளாளர், தலைமை ஆசிரியை, இருபால் ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் மாணவ செல்வங்கள் உங்கள் அனைவருக்கும் முப்பெரும் விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் நம் பள்ளி தாளாளர், தலைமை ஆசிரியர், இருபால் ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் மாணவ செல்வங்கள் உங்கள் அனைவருக்கும் எங்களது பட்டிமன்றத்தின் சார்பாக முதல் கண் வணக்கத்தை தெரிவித்தாக்கிக் கொள்கின்றோம். வாழ்க்கையில் வெற்றி பெற வாழ்க்கையில் வெற்றி பெற படிப்பு அவசியம், படிப்பு அவசியம் இல்லை என்பதை பற்றி வாழ்க்கையில் வெற்றி பெற பட்டிமன்றமாக நடத்த வந்துள்ளோம். படித்த இரண்டு இளைஞர்கள் பேசிக் கொண்டு இருக்கிறார்கள். பனிரெண்டு முடிச்சிட்டோம், முடிச்சதுக்கு அப்புறம் இனிமே வாழ்க்கையில வெற்றி பெறணும்னா என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்ப யோசிக்கல இன்னொரு இளைஞன் சொல்றேன், பொடா லூசு பயலே, எங்க வீட்டுக்கு எது பெற எதுவுமே படிக்கல. படிக்காம என்ன பண்றாரு அப்படின்னா, அவரு ஒரு பெட்டி கடையை வச்சிருந்தாரு. பெட்டி கடையிலிருந்து அதிலிருந்து வருமானம் எடுத்து இன்று எப்படி ஒன்ன எப்படி கடையை மாத்தினார் அப்படின்னா, ஜவுளி கடை அளவுக்கு இந்த அளவுக்கு உயர்ந்து இருக்கிறாரு. அப்ப நீ படிப்புத்தே அவசியம் சொல்றீல, இது எப்படி இருக்கு, இவரு நல்ல வளர்ச்சியா தானே இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு அடுத்து ஒண்ணு சொல்றாரு, நான் என் வீட்டை தாண்டி ஒரு மூணாவது வீடு, மூணாவது வீட்டுல பிஏ பிஎட் படிச்சுட்டு வாத்தியார் வாடகை வீட்டுல இன்னும் இருக்கிறார். அப்ப படிச்சவருக்கு அவர் முன்னேற கூட வழி இல்லாம இருக்கிறாரு. ஆனா படிக்காம இந்த விவச-, படிக்காம கடை வச்சு முன்னேறி வந்தவர் இன்று ஜவுளி கடையில அதிக வருமானத்தை எடுத்துக்கொண்டு இருக்கிறார். இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது? இன்று கால சூழலுக்கு ஏற்ப வாழ்க்கையில் வெற்றி பெற படிப்பு அவசியமா, படிப்பு அவசியம் இல்லையா என்பதை பற்றி கலந்துரையாட பட்டிமன்றமாக வந்துள்ளார்கள். படிப்பு அவசியம்தான் அப்படிங்கிறத பத்தி பேச வந்திருக்கிறது டென்த்து விக்னேஷும் சந்துரும். படிப்பு அவசியம் இல்லை அப்படின்னு இந்த சைடு வந்திருக்கிறது ஜாயும் பவானியும் இருவரும் பேச வந்துள்ளார்கள். முதலில் பேச வருபவர்கள் படிப்பு தான் அவசியம் என்று முதலில் சந்துரு பேச வருகிறார்.
அவையில் அவையில் அமைந்திருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் மனமான வாழ்த்துக்கள். ஒரு மனிதன் வளர்ச்சி பாதையில் செல் அழைத்து செல்லும் போது படிப்புதான் படிப்புத்த படிப்பை பற்றி பேச வந்திருக்கிறேன். கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. நடுவர் அவர்களே, இந்த இந்த திருக்குறள்ல எந்த எழுத்துக்கும் பக்கத்துல துணைக்கால் வராது. ஏன்?
துணைக்கால் இல்லை, அந்த இடத்துல திருவள்ளுவர் எழுதுனது துணைக்கால் இல்லாம தான் எழுதியிருக்காரு.
நான் சொல்றேன், ஏழு சொற்கள் அடங்கிய அந்த திருக்குறளின் மகத்துவம் என்னவென்றால், படிக்க வேண்டிய நூல்களை படித்து நிற்க வேண்டிய நெறிகளில் நிற்பவனுக்கு துணைக்கால் தேவையில்லை, தன் காலே போதும் என்பதனால் தான் துணைக்கால் போடாமல் எழுதியிருக்கார் வள்ளுவர். நடுவர் அவர்களே,
அப்ப தன் கால் நிலைத்திருக்கணும்னு சொல்லிட்டு தான் துணைக்கால் போடாம எழுதியிருக்காரு.
நடுவர் அவர்களே, உங்களுக்கு ஒரு கதை சொல்றேன். நான் ஒரு மார்க்கெட் பக்கத்துல நூறு பேர் கூடி நிக்கிறாங்க. அதுல ஒரு இளைஞன் எட்டிட்டு பாக்குறாரு. உள்ளக்கே ஒருத்தன் உட்காந்துட்டு கரடி முடிய வித்துக்கு இருக்காரு. கரடி முடிய வித்துக்கு இருக்காரு. அந்த போய் வீட்டுல வச்சா பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுங்கிறாங்க. அதை வாங்கிட்டு போறவனை கூப்பிட்டு அந்த இளைஞன் கேட்கிறான், பல வருஷமா அந்த கரடி அவன் தான் வச்சிருக்கான், அவனுக்கு பணம் எதுவும் கொட்டலையே அப்படின்னு கேட்கிறாரு. அருகில் இருந்து கேட்டுக்கிருந்த ஒரு பெரியவர் சொல்றாரு, எம்புட்டு அறிவாய் பேசுகிறான் அவன், இதுக்குதான் நாலு எழுத்து படிக்கணும், ஒரு காலத்துல அவன் தனது சமுதாயத்தை வெற்றியடைய வைக்க போறான்றாரு. அவர் வேற யாரும் இல்ல, டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தான். இது தன்னை படித்தான் தன்னை சார்ந்தவர்களையும் தன் நாட்டையும் உயர்த்தும் நடுவர் அவர்களே. ஆனால் பெற்ற வெற்றியை தக்க வைத்துக் கொள்வது யாரால் முடியும்? படித்தவர்களால் தான் முடியும் நடுவர் அவர்களே.
பெற்ற வெற்றியை தக்க வைத்துக் கொள்வது படித்தவர்கள் மட்டும்தான் முடியும்.
நான் அறுபத்தஞ்சு வயசுல ஒரு ஒரு பெரியவர் போய் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆறாரு. அவர் கிட்னியில ஒரு கல். டாக்டர் சொல்றாரு, எப்போ விட கொஞ்சம் கல் பெருசா இருக்கு, சிறுக சிறுகத்தான் உழைச்சி எடுக்க முடியுங்கிறாரு. அதே மாதிரி அவரை காப்பாத்திட்டாரு. அந்த முதியவர் ஆஸ்பத்திரியை விட்டு டிஸ்சார்ஜ் ஆகி வந்து அந்த டாக்டரை பார்த்து கையெடுத்து கும்பிட்றாரு. அந்த டாக்டர் கேட்குறாரு, என்னை ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. அந்த பெரியவர் சொல்றாரு, ஞாபகம் இல்லையே அப்படின்னு சொல்றாரு. உங்க கிளாஸ்ல நான் எட்டாப்பு படிக்கும்போது நீங்க தான் சொ சொன்னீங்க, அதை நோன்னு அதை உடைச்சேன் இதை உடைச்சேன், நீ வருங்காலத்துல கல்லு தாண்டா உடைப்ப அப்படின்னீங்க. அதே மாதிரி இன்னைக்கு உங்க கிட்னியில் உள்ள கல்லை நானா சார் உடைச்சேன் அப்படின்னா.
மாணவ செல்வங்களே, படிக்கும் போதே அதை உடைச்சேன் இதை உடைச்சேன்னு சொன்னவர் கடைசியில எங்கே வந்து உடைக்க வந்திருக்காரு கல்லு? ஆசிரியருடைய கிட்னியில இருக்கிற கல்லை உடைச்சிருக்கிறதுக்கு மருத்துவராக படிச்சு வேலை பார்த்துருக்கிறார். அந்த அளவுக்கு திறமையாக நம்ம இருக்கணும்.
நடுவர்களே, கல்வி ஒழுக்கத்தை சிறந்த முறையில் கற்றுக் கொடுக்குது. ஒரு மனிதனுக்கு என்னென்ன தேவை சொல்லுங்க? ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதனுக்கு என்னென்ன தேவை சொல்லுங்க?
ஒரு மனிதனுக்கு கல்வி, ஒழுக்கம், தன்னம்பிக்கை இப்படியே சொல்லிட்டே இருக்கலாம்.
ஒழுக்கமானது எங்கே சார் கிடைக்குது? எங்கே நடுவர் கிடைக்குது? பள்ளிக்கூடத்துக்கு வந்தா தான் ஒழுக்கமானது கிடைக்குது.
இந்த அவங்ககிட்ட கேட்போம், தம்பி ஒழுக்கம் எங்கேப்பா இருக்கு? ஏதாவது பேங்க்ல அடை இருக்கா இல்லை எங்கே வாங்கலாமா? ஒழுக்கம் எங்கேப்பா இருக்கு? ஒழுக்கம் பள்ளிக்கூடத்துல தான் இருக்கிறது. நம்ம நடன் ஒவ்வொரு செயல் நடக்கும் விதத்தை பொறுத்து ஒழுக்கம் மாறுபடும்.
கல்வி போல கல்வி தாய் போல தாளாட்டும், தந்தை போல நம்மை பாதுகாக்கும். நடுவர் அவர்களே, நடுவர் அவர்களே, ஒரு ஊர்ல அப்பாவும் மகனும் இருக்கிறாங்க. அவர் ஒரு திணைக்கூலியாளர். அவர் ஒரு நாளைக்கு வேலைக்கு போனா தான் சமைக்க முடியும், சாப்பிட முடியும். அப்ப இருந்தும் அவங்க மகனை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிவிடுறாரு. அனுப்பி விடையில அவங்க பையன் போய்கிட்டு இருக்கையில அவன் வயசு பசங்க கல்குவாரியில வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப அவன் நினைக்கிறான், நம்ம மாதிரி நம்ம பசங்க இப்படி வேலை பார்த்துட்டு இருக்காங்களே, நம்மளை மட்டும் அப்பா அப்பா இப்படி பள்ளிக்கூடத்துக்கு போக சொல்றாங்களே, அவருக்காவது நான் நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் படிக்கிறான். நடுவர்களே, லாஸ்டா ஒன்று சொல்லிக்கிறேன். நடுவர்களே, ஒரு ரயில்ல ஒரு அறிஞர் ஒருவர் போறாரு. இங்கிருந்து மும்பைக்கு போறாரு. மும்பையில பசிக்குதுன்னு ஒரு பத்து கிலோ மாம்பழம் வாங்குறாரு. பத்து கிலோ மாம்பழம் ஐநூறுரூவா. இவர் காசை கொடுத்துட்டு பத்து கிலோ மாம்பழத்தை வாங்கிட்டு வந்துட்டாரு. பக்கத்துல இருந்த ஒருத்தர் சொல்றாரு, டேய் தம்பி, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? ஒரு பத்து கிலோ மாம்பழம் இரநூத்தம்பது ரூபா தான், நீ ஐநூறுரூவா கொடுத்து வாங்கிட்டு வரைய, உனக்கு அறிவு இருக்கா இல்லையான்னு கேட்குறாரு. அந்த அறிஞர் சொல்றாரு, எனக்கெல்லாம் அறிவு இருக்கு, அந்த ப வியாபாரிக்கு தான் அறிவு இல்லை. நான் கொடுத்த காசு கிழிஞ்ச காசு, செல்லு போ செல்லாத காசு, அவன் அதை புரட்டி கூட பார்க்காம வாங்கிட்டான். நான் அறிவாளியா அவன் அறிவாளியா அப்படின்னு கேட்குறாரு. சரி, உங்கள்கிட்ட அறிவா பேசுறியா நீ, உன் பேர் என்னப்பா அப்படின்னு சொல்றாரு. இவர் இவர் இறங்க வேண்டிய ஸ்டாப் வந்துருச்சு. இவர் வாட்டிக்கு இறங்கி சிரிச்சுக்கிட்டே வந்துட்டாரு. இது இது கதை இல்லை, இது உண்மை சம்பவம். இப்ப கீழே இருக்கிறவங்க சொல்லுங்க, அந்த அறிஞர் பேர் என்ன? இத்தனை டீச்சர்ஸ் இருக்கீங்கல்ல.
நடுவர் அவர்களே, நீங்க இப்ப சொல்லுங்க. அந்த அறி
நீங்களே ஒரு கதையை சொன்னீங்க. கதையை சொல்லிட்டு அறிஞர் எங்கள்கிட்ட கேட்டால் எங்களுக்கு தெரிஞ்சது டாக்டர் அப்துல் கலாம் தான் தெரியும்.
நடுவர் அவர்களே, படிச்சவோ அப்படிலாம் அறிவு அறிஞர் தான் நடுவர் அவர்களே.
படித்தவர்கள் அனைவரும் அறிஞர்கள். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
அதற்கு தான் வாழ்க்கையில் ஒரு மனிதன் வாழ்க்கையில் முன்னேற தான் படிப்பு என்ற தலைப்பிற்கு நீங்கள் நல்ல ஒரு தீர்ப்பு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அருமையாக பேசுகிற வாழ்க்கையில் வெற்றி பெற படிப்பு தான் அவசியம், படித்தவர்கள் அனைவரும் அறிஞர்கள் அப்படின்னு சொல்லி உயர்த்தி பேசி சென்றாரு. சரி, அடுத்து படிப்பு அவசியம் இல்லை என்று அதை முறியடிக்க என்ன பேசுகிறாருன்னு பார்ப்போம்.
எங்கள் மொழி நல்ல மொழி, அன்னை சொல்லித்தந்த மொழி, தாலாட்டு கேட்ட மொழி, பாட்டி கதை சொன்ன மொழி, இனிமை கூட்டும் இன்ப மொழி என்று கூறி தமிழ் அன்னையை வாழ்த்துகின்றேன். இந்த விழாவை தலைமையேற்று நடத்த வந்திருக்கும் தாளாளர் அவர்களுக்கும், தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், அருட்சகோதரி அவர்களுக்கும், இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும், என்னை போன்ற மாணவ மாணவியர்களுக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். படிப்பு அவசியம் இல்லை என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். கரடி கதை அப்படியே ஆரம்பித்து சவுண்டு விடுறாரு. எல்லாரும் படிக்க வேண்டும், படித்தே ஆக வேண்டும். ஐயா, இதை நாங்கள் வசந்த மாளிகையிலேயே பார்த்துட்டோம். தண்ணியை குடிங்க, தண்ணியை குடிங்க. என்ன பில்டப்பு! படிப்பு அவசியமா இல்லையான்றது கேள்வி இல்லை. வாழ்க்கையில் வெற்றி பெற படிப்பு அவசியமா அவசியம் இல்லையான்றது தான் கேள்வி. அதை முத படிச்சுட்டு வாங்க. இங்கு புத்தகத்தை வாழ்க்கையாக படித்தவர்களை விட வாழ்க்கையை புத்தகமாக படித்தவர்கள் தான் நிறைய சாதித்திருக்கின்றார்கள், சாதிக்க முடியும் என்று நிரூபித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நாட்டில் எத்தனை பேர் வீட்டில் கேட்டரிங் டெக்னாலஜி படித்தவங்க வந்துட்டு சமைச்சிட்டு இருக்கலாம். ஆனால் அந்த சமையலுக்கு தேவையான நெல்லையும் காய்கறிகளையும் பயிரிட்டு தருபவர் ஒரு படிக்காத விவசாயி தானே நடுவர் அவர்களே. நம்ம
மாணவர்களே, நம்ம அப்பா அம்மா பூரா விவசாயி தானே? ஆ, விவசாயி தான் நாங்கள் எல்லாரும்.
நம்ம போய வேணும்னா வடிவமைச்சு கொடுத்தவங்க பேஷன் டெக்னாலஜி படித்தவங்களா இருக்கலாம். ஆனால் பஞ்ச நூலாக்கி நூலை நெசவாக்கி தருகின்ற நெசவாளி தானே, நெசவாளி படிக்காதவர் தானே நடுவர் அவர்களே. தச்சு செஞ்சு கொடுத்ததிலும் மேசைகளிலும் நம்ம உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கோம். அதை கொஞ்சம் நன்றியோட நினச்சி பாருங்க நடுவர் அவர்களே. படிக்காதவங்களுக்கு படிக்காதவங்களுக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? கொஞ்சம் படித்தா ஊரை விட்டே போயிடுவாங்க, அதிகம் படித்தா நாட்டை விட்டே போயிடுவாங்க, கொஞ்சம் அதிகம் படித்தா ஸ்டேட்டை விட்டே போயிடுவாங்க. நடுவர் அவர்களே, படிக்காதவர்கள் படிக்காதவர்கள் தான் எல்லா வேலையும் பார் பார்க்குறாங்க. படித்தவங்களுக்கு படிப்பே தடையாக இருக்கின்றது. இந்த வேலையை பார்க்க மாட்டேன், அந்த வேலையை பார்க்க மாட்டேன், நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஓரமாக உட்காந்துட்டு இருக்காங்க. படிக்காதவங்க அப்படி இல்லை. ஐயாயிரம் இருந்தால் பொட்டிக்கடை வைப்போம், ஐ ஐம்பதாயிரம் இருந்தால் மல்லிகை கடை வைப்போம், ஐந்து லட்சம் இருந்தால் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைப்போம், ஐம்பது லட்சம் இருந்தால் ஐம்பது ஐம்பது லட்சம் ரூபாய் இருந்தால் ஒரு தொழிற்சாலையை கட்டி உங்களை மாதிரி படித்தவங்களுக்கு படித்த நூறு பேருக்கு நாங்களே வேலை வேலை போட்டு கொடுப்போம். நாட்டை விட்டு ஓடவும் மாட்டோம், வேற வேலை தேடவும் மாட்டோம். என்ன வந்து கதை விட்டுட்டு இருக்கீங்க? என்ன பெரிய படித்தவங்க படிக்காதவங்க என்ன வித்தியாசம்? நாங்கள் பேப்பரில் கை நாட்டு வைக்கிறோம், நீங்கள் ஆஃபீஸ்க்குள்ளே நுழையும் போதே கை நாட்டு வச்சுட்டு தானே உள்ளே வரீங்க. நாங்கள் உள்ளூரில் கெத்தா ஆடு மாடு மேய்க்கிறோம், நீங்கள் வெளியூரில் நான் வெளியூரில் வேலை பார்க்குறேன், நான் வெளிநாட்டில் வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டகம் தானே மேய்ச்சிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் கடனுக்கு ஆடி கார் வாங்கி ஆடாமல் போகிறீங்க, நாங்கள் எங்கள் சொந்த காசில் ஆட்டோவில் போகிறோம். நீங்கள் மன்னாரன் கொலை வேலை பார்க்குறீங்க, நாங்கள் கேட்குற கம்பெனியில் வேலை பார்க்குறோம்.
அந்த கம்பெனி எங்கே இருக்கு?
ஒன்றாந்தேதி ஆனால் நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க, வாங்குற இடத்துல இருக்கீங்க. நாங்கள் ஒன்றாந்தேதி ஆனால் சம்பளம் கொடுக்குற இடத்துல இருக்கோம். நடுவர் அவர்களே, வருஷத்துக்கு தமிழ்நாட்டில் ரெண்டு லட்சம் இன்ஜினியர்ஸ் வெளியேறாங்க. ஆனால் ஹெலிகாப்டர் வாங்க நம்ம இத்தாலிக்கு தானே போகிறோம். அந்த இன்ஜினியர்ஸை வச்சு நம்ம நாட்டில் ஹெலிகாப்டர் செய்ய முடியாதா? படி படிப்பு சொல்லி கொடுக்குது, ஆனால் அனுபவத்தை சொல்லி கொடுக்கவில்லை. ஒரு காலத்தில் தலையை சுற்றி காதை தொட்டு ஸ்கூலில் சேர்த்தாங்க. இப்போ பாருங்க, ஊரை சுற்றி கடனை வாங்கி ஸ்கூலில் சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. படித்த அறிஞர் அண்ணாதான் திராவிட இயக்கத்தின் வரலாற்றின் முதல் பகுதியை எழுதினார். படிக்காத டாக்டர் கலைஞர் அவர்கள்தான் அதன் பிற்பகுதியை எழுதினார் என்றால் என்னையா குறைஞ்சு போச்சு? லண்டன்ல கேம்பிரிட்ஜன் பல்கலைக்கழகத்தில் படித்தவர் நேரு. அவருக்கு பின்னாடி யார் பிரதமர் ஆகணும்னு படிக்காத மேதை கரும வீரர் காமராஜர் தானே முடிவு செஞ்சாரு.
ஆமா, காமராஜர் தான் முடிவு பண்றது.
படித்த அம்பேத்கர் சாதி நெருக்கடிகளை உடைத்தார், உடைத்தெறிந்தார் என்றால் படிக்காத கற்கஞ்சி அவர்களும் அதை சாதித்துதான் காட்டினார் என்பது எங்க பக்கம். நடுவர் அவர்களே, பரீட்சை எழுதுவதற்கும் மதிப்பெண் பெறுவதற்கும் பட்டம் பெறுவதற்கும் கல்வி அவசியம். வாழ்க்கையில் முன்னேறுவதற்கும் வெற்றி பெறுவதற்கும் வரலாற்றில் இடம் பிடிப்பதற்கும் கல்வி அவசியமில்லை என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவசியமில்லை என்பதை பற்றி ஜாய் அருமையாக பேசினார்கள்.
நம்ம எழுத்துல எழுதி பட்டை வாங்குறது நம்ம வாழ்க்கையில வெற்றி அடையாது. நம்ம வாழ்க்கையில வெற்றி அடையணும் அப்படின்னா பல் படிப்பு மட்டும் இருந்தால் போதாது அப்படின்னு சொல்லி அருமையாக பேசினார்கள். அதை விக்னேஷ் என்பவர் படிப்பு தான் அவசியம் என்பதை பற்றி பேச வருகிறார்.
நடுவர் அவர்களே.
தித்திக்கும் தெள்ளமுதாய் தெள்ளமுதின் மேலான முத்திக்கனியே என் மூத்த தமிழை வணங்கி அவையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலாவதாக நடுவர் அவர்களே, எதிரணியினர் பேசும்போது சொல்றாங்க இந்தியாவில் வருஷத்துக்கு ரெண்டு லட்சம் இன்ஜினியர் படித்து வெளியேறாங்கன்னு. ஆனால் நம்ம நாடு ஹெலிகாப்டரை இத்தாலியிலேருந்து வாங்கிட்டு வருதுன்னு. எதிரணியாளரே, எப்போவாவது செய்தித்தாள் வாசிப்பதுண்டா? நடுவர் அவர்களே, நம்முடைய சந்திராயனை உருவாக்கிய அத்தனை இன்ஜினியர்களும் நம் இந்தியாவிலே படித்தவர்கள். நிலவோட பின்பகுதியில், அதாவது சவுத் பால்ல லேடரை இறக்கிய முதல் நாடு நம் இந்தியா என்றால் நம் நாட்டுக்கு பெருமைதான நடுவர் அவர்களே.
நம் நாட்டிற்கு பெருமைதான்.
மற்றொன்றும் கூறுகிறார்கள், ஊரை சுற்றி கடன் வாங்கி பள்ளியில் சேர்க்கணும். ஏன் நம்ம தமிழ் வழி பள்ளிகள் அவ்வளவு தரத்தோடு நிகழ்கின்றன, திகழ்கின்றன. அதில் எவ்வளவு ஆசிரியர், சிறப்பான ஆசிரியர்கள் உள்ளார்கள் ஐயா.
ஆமா, தமிழ் வழி பள்ளியில படிச்சோம் அப்படின்னா நமக்கு செலவில்லை. இப்போ ஒரு எல்கேஜி யூகேஜிக்கு படித்தோம் அப்படின்னா எவ்வளவு செலவாகும் தம்பி சொல்லு? உங்க வீட்டில் தம்பி யாரும் படிக்கலையா? எல்கேஜி படித்தா எவ்வளவு செலவாகும்? ஆ, எல்கேஜி யூகேஜி படித்தோம் அப்படின்னா ஒரு நாற்பது ஐம்பது. அதுவும் பத்தாவது படித்தோம்னா எவ்வளவு செலவாகும்? ஒன்றுக்கு மேலே செலவாகும். பதினொன்று பன்னெண்டு படித்தோம் அப்படின்னா எங்கே போயிடும்? அதிகமாக போகும். அதனால தான் தமிழ் வழியில் நம்ம கல்வி கற்றோம் அப்படின்னா வாழ்க்கையில் முன்னேறலாம். ஆனால் படிக்கிற, அதாவது நம்ம அதுக்கு படிக்கிறோம் படிக்காமல் இருக்கிறோங்கிறது யார் கையில் இருக்குது அப்படின்னா தன் கையில் தான் இருக்குது.
ஐயா, இப்போ அனுபவம் இருக்குங்கிறக்காக யார் வேணால் என்ன வேணால் செஞ்சிட முடியாதுல்ல. நான் தான் வயலுக்கு தினம் தண்ணி பாய்ச்சுறேனே, இன்னைக்கு ஒரு நாள் மோட்ரு ரிப்பேர்னா நானே இறங்கி சரி பண்ணுறேன்னு பண்ணால் கிச்சா ஊன்ற மாதிரி ஒரு பக்கம் கருகி தானேயா கிடக்கணும்.
ஆமாம்
அந் அந்தந்த துறைக்கு படித்தவங்க தான் அதில் கையை வைக்கணும். அதுதான் சேஃப்டி, அதுதான் ப்ரிகாஷன் என்று சொல்லித்தரதே நம்ம படிப்பு தானங்க ஐயா. நடுவர் அவர் நடுவர் அவர்களே, இப்போலாம் என்ன படித்து என்ன சொத்து சேர்த்து என்னையா பண்ண போகிறோம்?
ஆமாம் ஆமாம்
ரெண்டு லட்சத்துக்கு எத்தனை சைபர்னு தெரியலனா ஒரு கையெழுத்தில் லட்சாதிபதி பிச்சாதிபதி ஆகிறதுக்கு எவ்வளோ நேரங்க ஐயா ஆயிரும்?
தம்பி, ஒரு லட்ச ரூபா வருமானம் வந்துச்சு அப்படின்னா ஒன்லி என்னது படித்தவர் மட்டும்தான் அதை பார்க்க முடியும். ஒரு லட்சத்துக்கு ஒரு ஜீரோ குறைச்சி போட்டோம் அப்படின்னா எவ்வளவு அமௌண்ட்டு அப்படின்னா ஒரு ஜீரோ போச்சுன்னா எவ்வளவுப்பா?
நமக்கு அது பத்தாயிரம் ரூபாய் மதிப்பு குறைஞ்சிடும். அப்ப எப்படியாப்பட்ட லட்சாதிபதியும் பிச்சைக்காரனா மாறுவதற்கு ஒரு நொடி போதும்.
ஐயா, இப்போ கர்ம வீரர் காமராஜரை எடுத்துக்கிடுவோம். அவர் படிக்கலை. இங்கே பாருங்க, நான் படிக்கலை, யாரும் படிக்க வேண்டாம், எல்லாரும் என் பின்னாடியே வாங்கன்னு கூறியிருந்தா இன்னைக்கு பசிக்கும் பட்னிக்கும் அல்லாடுற குடும்பத்தில் தான் புள்ள வயிறு நிறைஞ்சா போதும்னு ஸ்கூலுக்கு அனுப்பியிருப்பாங்களா? இல்லை மதிய உணவு சத்துணவாக மாறி இருக்குமா? இல்லை சத்துணவு தான் இன்னைக்கு காலை உணவு திட்டமாக மாறி இருக்குமா ஐயா?
நம்ம ஒவ்வொரு ஊர்லையும் பள்ளிக்கூடம் இருப்பது நான் அருமை. அந்த அருமையினால தான் நம்ம இன்னைக்கு படித்து அடுத்த ஆறு ஒவ்வொரு வகுப்புக்கும் முன்னேற்றம் அடைஞ்சிட்டு இருக்கோம். இந்த பள்ளியை உருவாக்கியவர் யார் அப்படின்னா, என்று யார் விழாவை கொண்டாடுகின்றோம்? காமராஜர். கல்வி கண் திறந்த காமராஜர் விழாவை இன்னைக்கு கொண்டாடி இருக்கிறோம்.
ஐயா, காமராஜர் படிக்காத மேதை தான். ஆனால் எல்லோரும் படிக்கணுன்ற வித அவர் போட்டதுங்க ஐயா. ஐயா, இப்போ கரண்டாக ஒரு ட்ரெண்டு போய்கிட்டு இருக்கு. என் படிப்பு என்னங்க படிப்பு, திறமை, ஃபேஷன், அதை தேடி போங்கன்னு போய்கிட்டு இருக்கு. ஐயா, இது ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் இது இங்கே எல்லாத்துக்கும் சாத்தியமா என்பதுதான் இங்கே கேள்வியே. நடுவர் அவர்களே, படிக்காதவன் அடுத்தவன் என்ன செய்ய போறான்னு பற்றி யோசிப்பான். ஆனால் படித்தவன் அடுத்து என்ன செய்ய போறவன் பற்றி யோசிப்பாங்க ஐயா. நடுவர் அவர்களே, அதனால் நட் நம்மிடம் காடு இருந்தால் பிடுங்கிக்கிருவாங்க, ரூபா இருந்தால் எடுத்துக்கிருவாங்க. ஆனால் நம்மிடம் இருந்து பிடுங்க முடியாத ஒரே செல்வம் படிப்பு தானங்க ஐயா. ஆயிரம் பேரை கூட எதிர்த்து வாழலாம், ஆனால் ஒருவரையும் நம்பி வாழக்கூடாதுன்னு சொல்லித்தரே நம்ம படிப்பு தாங்க ஐயா. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகனும் கற்கை நன்று என்று கூறிய திருவள்ளுவர் ஒருவனிடம் பிச்சை எடுத்தாவது படிக்க வேண்டும் என்று கூறுகிறார் ஐயா. கடைசியாக ஒன்று நடுவர் அவர்களே, எடுத்தாலும் குறையாது, கொடுத்தாலும் குறையாது, கள்வருக்கும் எட்டாது, காவலருக்கும் அமையாது. அது என்னங்க ஐயா?
எடுத்தாலும் குறையாது, கொடுத்தாலும் குறையாது, காவலுக்கும் அமையாது, கல்வருக்கும் எட்டாது. அது என்ன? கல்வி.
பாருங்க, நீங்களே கல்வின்னு சொல்லிட்டீங்க, அப்புறம் என்னங்க ஐயா? படிப்பு தான், படிப்பு ஒன்றுதான் நம்மை வாழ்வில் உயர்த்தும், வெற்றிக்கான பாதையில் அழைத்து செல்லும் என்று கூறி நல்லதொரு தீர்ப்பை வழங்குமாறு நடுவரை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையாக படிப்பின் அவசியத்தை பற்றி விக்னேஷ் கூறினார். அதுல ஒன்னே ஒன்று மட்டும் முடிஞ்சது. என்ன அப்படின்னா, ஒரு படித்து முடித்தவன் அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னு யோசிப்பான். அதே இது ஒரு படிக்காதவன் அடுத்து அடுத்தவனை என்ன செய்யுது அப்படின்னு யோசிப்பான். புரியுதா? இதுல இருந்து அவர் அருமையாக விக்னேஷ் படிப்பு தான் அவசியம் என்று பேசினார். அடுத்து படிப்பு அவசியம் இல்லை என்பதை பற்றி ஆள் உயரம் சிறுசாத்தே இருப்பான் மட்டும் நினைக்காத, பேச்சு நல்லா பேசுவான். பேச வருகிறார் பவானி, ஒன்பதாம் வகுப்பு.
பட்டிமன்றத்திற்கு நடுவராக வந்திருக்கும் நடுவர் அவர்களுக்கும் எதிரணியில் அமர்ந்திருக்கும் அண்ணன்மார்களுக்கும் நாம விழாவை கொண்டாடும் குளூனி சபை அருட்சகோதரிகளுக்கும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடன் படிக்கும் மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிரணியில் இருக்கிறவங்க எங்கள் அணிக்கு அட்வைஸாக சொல்லிட்டு போயிருக்காங்க. அட்வைஸுங்கிறது வேப்ப இலை மாதிரி, பிச்சு கொடுக்கறது ஈஸி, மெண்டு திங்கிறது கஷ்டம். இதைத்தான் நீங்களும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் படிப்பும் இதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. அட்வைஸ் தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே ஒழிய வாழ்க்கைக்கு வழி சொல்லலை அப்படிங்கிறத நான் சொல்கிறது. அதுலேயும் அந்த அண்ணன் வந்து சொல்கிறாங்க, காடு இருந்தால் எடுத்துப்பாங்க, ரூபாய் இருந்தால் பிடுங்கிப்பாங்க, படிப்பு இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி தான் என் என் நண்பர் ஒருத்தவங்க நெரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. படிச்சுட்டு வக்கீலுக்கு படிச்சுட்டு ஊர் உலகத்தை எல்லாத்தையும் காப்பாற்றணும்னு நினச்சாங்க. ஆனால் படித்து முடிச்சா தான் தெரியுது அவங்கள காப்பாற்றிக்கிறதே பெரிய கஷ்டம்னு. அப்புறம் நடுவர் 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 அவர்களே, உங்களை மாதிரி நல்லா படித்தவங்க பள்ளிக்கூடத்தில் வாத்தியாராக இருக்கீங்க. ஆனால் படிக்காத கல்வி தந்தைகள் அந்த க பள்ளிக்கூடத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. நீங்களாம் நல்லா யோசிச்சு பாருங்கள். நான் படித்த மேக்ஸில் A plus B whole square formula எங்கே யூஸ் ஆச்சுன்னு தெரில. நான் படித்த கெமிஸ்ட்ரி யூகேஷன் எங்கே யூஸ் ஆச்சுன்னு தெரில. நான் படித்த ஃபிசிக்ஸ் தெரி எங்கே யூஸ் ஆச்சுன்னு தெரில.
அது ஒரு புத்தகத்தில் இருக்கு.
கம் கம்ப்யூட்டரில் படித்த சிசி ப்ளஸ் ப்ளஸ் எங்கே யூஸ் ஆச்சுன்னு தெரில. எனக்கு மட்டும்தான் இந்த நிலமைன்னு பார்த்தா எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங் படிச்சிருப்பான், வீட்டில் டியூப்லைட் மாட்ட சொன்னால் தெரியாது. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருப்பான், வண்டி ரிப்பேர் ஆயிரும், மெக்கானிக்கல் ஷாப்பில் போய் விடுவான். படித்தவன் ஒருத்தன் படித்தவன் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, கிராமத்தில் நடந்து போய்கிட்டு இருக்கான். போகும்போது ஒரு செக்கு மாடு சுற்றுறதை பார்க்குறான். படித்தவனுக்கு ஒரே குழப்பம், என்னடா மேய்க்கிறதுக்கு யாருமே இல்லையேண்டு. உடனே ஒரு பக்கத்தில் இருந்த பெரியவர்கிட்ட போய் கேட்குறாங்க வீட்டுக்குள்ளே போய். அவர் சொ என்ன என்னையா நீங்கள் வாட்டுக்கு மேய்க்காமல் உள்ளே உட்காந்துருக்கீங்க அப்படி கேட்குறாங்க. ஆமாம் தம்பி, நான் மேய்க்கலை, அது வந்து அது கழுத்தில் மணி கட்டியிருக்கு, அது பாட்டுக்கு சுற்றிக்கிட்டு இருக்கோம், அது அப்படி சுற்றாமல் நின்றுச்சுன்னா நான் வெளியில் வந்து என்னன்னு பார்ப்பேன் அப்படி சொல்லியிருக்காரு.
அடுத்து படிச்சவன் யோசனையோட அடுத்து ஒரு கேள்வி கேட்குறான்.
அப்படி படித்தவன் குண்டக்க மண்டக்க தானே யோசிப்பான். அவன் சொல்லியிருக்கான், ஐயா எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், அந்த மாடு ஒரே இடத்துல நின்று கழுத்தில் மணியை ஆட்டிக்கிட்டு இருந்தாலும் சத்தம் கேட்கும்ல அப்படி சொல்லியிருக்கான். அந்த பெரியவர், படிக்காத பெரியவர் சொல்கிறாரு, இப்படிலாம் யோசிக்க கூடாதுன்னு தான் என் மாட்டை நான் பள்ளிக்கூடத்து பக்கத்தே மேய்க்கிறதுக்கு அனுப்புறதில்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட்டுக்கோட்டையார் தான் ரொம்ப அழகாக சொல்கிறாரு, படித்தவனுக்கும் படிக்காதவனுக்கும் வேறுபட்டு எழுதி படித்து அறியாதவன் தான் உழுது உழைச்சி சோறு போடுறான். எல்லாம் படித்து படித்தவன் ஏதேதோ பேசி நாட்டை கூறு போடுறான். இவன் இவன் சோறு போடுறான், அவன் கூறு போடுறான். பட்டுக்கோட்டையார் படிக்க புலவர்.
யாரு சோறு போடுறது?
படிக்காதவன் சோறு போடுறான், படித்தவன் என்ன பண்றான்? நாட்டை நாட்டை கூறு போடுகின்றோம்.
பட்டுக்கோட்டையார் படிக்காத ஒரு மனிதன் தான். ஆனால் இன்றைக்கும் ஆஃபீஸு சாஃப்ட்வேர் கம்பெனியில் நடக்கக்கூடிய எல்லா நகைச்சுவைகளிலும் நாம் போடுவதற்கு மீம்ஸாக பயன்படுத்துவது படிக்காத வடிவருடைய முகம்தான்னு சொன்னால் அவர் வெற்றி அடையவில்லையா? இங்கும் இன்னும் சொல்லப்போனால் மனிதர் கற்றுத்தரும் பாடத்தை எந்த அனுபவமும் சொல்லிக் கொடுப்ப சொல்லிக் கொடுப்பது கிடையாது. அனுபவம் சொல்லித்தரும் பாடத்தை ஆயிரம் ஆசிரியர்களும் ஒரு கோடி புத்தகங்களால் கூட சொல்லித்தர முடியாது. படிப்பு அவசியம் இல்லைன்னு நாங்கள் சொல்லலை. கல்வியில் தோல்வியுற்ற மாணவ மாணவிகளுக்கு வாழ்க்கையில் வெற்றி பெற்ற மாணவர்களின் சாதனைகளை ஆசிரியர்களும் பெற்றோர்களும் கூறி வளர்த்தாலே வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். நிறைவாக இப்படி சொல்லிக்கொண்டு முடிக்கிறேன். உங்கள் படிப்பு பாடங்களை மட்டுமே சொல்லித் தருகின்றன, ஒருபோதும் வாழ்க்கையை சொல்லித் தரவில்லை. நல்ல தீர்ப்பை நடுவர் வழங்குவார் என்று கேட்டுக்கொண்டு வாழ்க்கையில் வெற்றி பெற படிப்பு அவசியமில்லை என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக அருமையாக பவானி பேசினாங்க. கடைசியில் ஒரு பாயிண்ட் முடிக்கையில் என்ன முடிச்சாங்க அப்படின்னா, நாங்கள் கல்வி கற்க வேண்டும்னு நாங்கள் சொல்ல கிடையாது, கல்வி தேவை. ஆனால் அந்த கல்வியில் தோல்வி அடைந்தவர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்களின் வாழ்க்கை சரித்திரத்தை பெற்றோரும் ஆசிரியரும் மாணவருக்கு கூறி வளர்த்தால் அதன் மூலம் அவர்களுடைய வாழ்க்கை எப்படி மாறிவிடும் அப்படின்னா வெற்றிகரமாக மாறி மாறிவிடும் அப்படிங்கிறத மிக தெளிவாக சொல்லிட்டு போயிட்டாங்க. சரி, இப்போ இங்கிட்டு ரெண்டு பேரும் பேசியாச்சு, இந்த சைடு ரெண்டு பேரும் பேசியாச்சு. பேசி முடிச்சுட்டு இப்போ நம்ம தீர்ப்புக்காண்டி இருக்கிறோம். தீர்ப்புக்காண்டி தீர்ப்புக்கு கொஞ்சம் சற்று யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன் அப்படின்னா, படித்தவ எல்லாருமே வெற்றி பெறுவது இல்லை வாழ்க்கையில், படிக்காத அனைவரும் வெற்றி பெறுவது இல்லை வாழ்க்கையில். அப்ப சற்று யோசிக்க வேண்டியிருக்கு. இப்போ உள்ள கால சூழ்நிலைக்கு ஏற்ப இந்த காலத்தை விட்டுட்டு கொஞ்சம் முன்னாடி போவோம். கொஞ்சம் ஆரம்ப காலத்துல எடுத்தோம் அப்படின்னா, படிப்பு இல்லாம என்ன இருந்துச்சு அப்படின்னா, ஒவ்வொரு ஊர்லையும் படித்தவர்களும் இருந்தார்கள், படிக்காதவர்களும் இருந்தார்கள். படித்தவருக்கு கீழே படிக்காதவர்கள் வேலை பார்த்தார்கள். அப்ப அவங்க எப்படி இருந்தார்கள் அப்படின்னா அடிமைகளாக இருந்தார்கள். இந்த அடிமைகள் பல ஆண்டுகளாக